ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இறால்பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் இறால்பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்ப்போம். முதல்ல இறால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சைஸ் பெரிய இறால், பாஸ்மதி ரைஸ், தயிர், பிரியாணி மசாலா. இது நாங்கள் வீட்டிலேயும் செய்யலாம். நான் கடையில் வேண்ட மசாலா தான் பாவிக்க போகிறேன். மஞ்சள் தூள், தேங்காய் எண்ணெய், உப்புத்தூள், தக்காளி பழம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில் இஞ்சி, இவ்வளோத்தையும் சேர்த்து தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு இறால்பிரியாணி செய்து காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் முதலாவதாக இறாலை க்ளீன் பண்ணி இந்த கோதெல்லாம் எடுத்து வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் நல்ல வடிவாக தோலெல்லாம் உடைச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இனி இந்த பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 30 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். அதை ஊற வச்சுட்டு இங்கால பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் வெட்டி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த பாஸ்மதி ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு ஊற விட போகிறேன். அப்படியே இப்போ நான் வெங்காயம் உரித்து நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இதை எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு பாருங்க. இப்படி நீள வாக்கில் இப்படி மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா சரி. இப்போ வெங்காயம் வெட்டி எடுத்து வச்சாச்சு இந்த மாதிரி. அடுத்ததாக பச்சை மிளகாய் இப்படி நீளம் நீளமாக கட் பண்ண போகிறேன். அது உங்களுக்கு தேவையான அளவு. நீங்கள் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். சில பேர் வந்து உரைப்பு கூடுதலாக இருக்குமென்றதால் குறைச்சி போடுவினோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனி நான் தக்காளி பழம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மேல் பகுதி எப்படி வெட்டி எடுத்துட்டு ஒரு அளவான சின்ன சின்ன துண்டாக அப்படி வெட்டி எடுப்போம்.
இப்போ நாங்கள் பிரியாணி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி பிரியாணி செய்கிறதுக்குரிய பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறோம். பாத்திரம் எங்களுக்கு சூடாகிட்டு இனி நாங்கள் அளவாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்கிறோம் முதல்ல. இப்போ எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை முதல்ல போடுவோம். இப்போ எங்களுக்கு வெங்காயம் நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு நாங்கள் இடித்து எடுத்து வச்சிருக்கிற இந்த இஞ்சி உள்ளியையும் இதோட சேர்த்து வதங்க விட போகிறோம். அதையும் சேர்த்து ஒரு வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இது வதங்கி கொண்டு வர்ற இந்த நேரம் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் இதோட சேர்த்து கொள்வோம். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வேகமாக வதங்கி வாரத்துக்கு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் வேகமாக வதங்கி வரும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் ரம்பையில் ரெண்டையும் சேர்த்து கொள்ளுவோம். இதோட அதையும் சேர்த்து வடிவாக கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல வடிவாக தக்காளி பழம் எல்லாம் கரைஞ்சி வதங்கி வந்துட்டு வெங்காயம் எல்லாமே. இந்த டைம் நாங்கள் தயிர் கொஞ்சம் சேர்த்து கொள்ள போகிறோம். தயிரையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ எங்களுக்கு தயிரும் சேர்ந்து நல்ல வடிவாக மிக்ஸ் ஆகிட்டு இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த இறாலை சேர்த்து கொள்ள போகிறோம். இதையும் சேர்த்து ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறாலும் சேர்ந்து நல்ல வடிவாக எல்லா மசாலாவோட சேர்ந்துட்டுது. இந்த டைம் நாங்கள் பிரியாணி மசாலாவை சேர்த்து கொள்ள போகிறோம். அதையும் ஒருக்கா வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஓகே, எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இனி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படி இப்போ நாங்கள் ஒருக்கா உப்பு காணுமான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் உப்பு காணாதபடியாக கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். ஓகே, இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுட்டு அதை கொதித்து கொண்டு வரைக்க நாங்கள் ஊற வச்சு இருக்கிற அந்த பாஸ்மதி ரைஸை இதுக்குள்ளே சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு கறி நல்லபடியாக கொதித்து வந்துட்டு ஊற வச்சிருக்கிற அரிசியை இதோட சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஊற வச்ச அரிசியும் இதுக்குள்ளே போட்டாச்சு. இனி இப்படியே அடுப்பில் கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். ஒரு மூடியை போட்டு நாங்கள் மூடி விட போகிறோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு நல்ல வடிவம் வந்துட்டு இனி நாங்கள் தம் கட்ட போகிறோம். இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்து அது மேலே வைக்க போகிறோம்.
வச்சு ஒரு 5 நிமிஷம் இப்படியே விட்டுட்டு இறக்கி நாங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் இந்த தண்ணி எடுப்போம். சுட வச்சு மேலே வச்ச தண்ணி எடுத்துட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஓகே, எங்களுக்கு இறால் பிரியாணி ரெடி ஆகிட்டு இனி இறக்கி பரிமாறிக்கொள்ள போகிறோம். எங்களுக்கு நல்ல சுவையான இறால் பிரியாணி ரெடி ஆகிட்டுது. இந்த செய்முறையை பின்பற்றி நீங்களும் செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய கொமெண்ட்ஸை எங்களோட கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இவ்வளவுதான் இன்றைய எங்களுடைய வீடியோ. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.